இது ஒரு குற்றக்கேடருக்கு சண்டாளன், ஒரு குற்றக்கேடல தாய் தந்தையை மதிக்காதவன், அந்த மாதிரி ஒரு தீய செயல்கள் செய்ய செய்கின்ற ஒரு மனிதனை சுட்டி காட்டுற ஒரு சொல்லாதான் இன்னைக்கு மக்கள் மத்தியில் அந்த சொல்லாடல் இருக்கு. இப்போ துரைமுருகன் நீதிமன்றத்தில் என்ன விளக்கம் சொன்னாரோ அதே விளக்கத்தை தான் இப்போ அண்ணா சொல்ல போறாரு. இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது பண்ணக்கூடிய அளவுக்கான குற்றம் இது இல்லை. வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு, சிறை கட்டணம் எங்களுக்காக தான், நாங்கள் ஒன்று ரெண்டு படித்தது சிறை கம்பிகளை என்றதுக்கு தான் பல மேடைகளை சொல்லிட்டாரு. தாழ்த்தப்பட்டவன் பறையன் என்று பார்த்தா நீ ஓட்டு போடாத, அந்த ஓட்டு எனக்கு தீட்டு, இவனை தமிழனா பார்த்தீங்கன்னா நீங்க ஓட்டு போடு. இப்போ திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. இங்கேயும் இருட்டு, அங்கேயும் இருட்டு, இங்கேயும் திருட்டு, அங்கேயும் திருட்டு, இங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், ஊழல் கட்சி தான் அது. இது அவர்கள் கொள்கைக்கும் எங்களோட கொள்கைக்கும் நிறைய முரண்பாடு உண்டு. அவங்களுக்கு வந்து ஒன்றும் இல்லை, அவர்கள் வந்து தமிழ் மக்களை ஆளணும்னு நினைக்கிறவங்க, நாங்க வந்து தமிழ் மக்கள் வாழணும்னு நினைக்கிறவங்க. ஒரு பக்கம் இலவசம்னு அறிவிக்கிறீங்க, மின் கட்டணத்தை ஏற்றிட்டீங்க. ஒரு பக்கம் இலவசம் இலவச பேருந்துன்னு ஏத்துறீங்க, இன்னொரு பக்கம் சொல்லாம கொள்ளாம ஆண்களுக்கான பயண கட்டணத்தை ஏத்திட்டீங்க.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் தொழிற்சங்க பேரவை தலைவர் மரியாதைக்குரிய அன்பு தென்னரசு அவர்கள். அண்ணா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், வணக்கம், நலமா இருக்கு.
seeman அவர்கள் மேல வந்து இன்றைக்கு காலையில வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கை எப்படி பாக்குறீங்க? seeman அவர்களே பல இடத்துல சொல்லியிருக்காரு, என் மேல நிறைய வழக்கு இருக்கு, அதோட ஒன்னாதான் அப்படின்னு. அப்படிதான் பார்க்கணுமா, இல்ல இந்த வழக்குடைய பின்னணியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை இல்லை, இது வந்து சும்மா திட்டமிட்டு அண்ணன் மேலே போடணும் அப்படின்றத அந்த சரக்கு வன்கொடுமை சட்டத்துக்கு கீழே இது வழக்கு தொடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இது ஒரு பாடல், அதை வந்து அட்டவணை சாதியில் வந்து சண்டாளன் ஒரு சாதி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அந்த அந்த மாதிரி சண்டாளன் சொல்கிற மக்கள் எந்த பகுதியில் வாழறாங்கன்றது கூட இன்றைக்கி ஆதாரம் இல்லை, எந்த பகுதியிலையும் இல்லை.
ம்.
அந்த பெயர் பட்டி அட்டவணை சாதியில் அந்த பெயர் பட்டியல் மட்டும்தான் இருக்குது. அப்படி பார்த்தாலும் கூட இந்த சண்டாளன் அப்படின்ற சொல்லை வந்து இது அண்ணன் சொல்லலை. இது ஏற்கனவே வந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட ஒரு பாடல், மேடையில் பாடப்பட்டது. அது அதிமுக மேடையில் பாடப்பட்டது. அப் அப்போல்லாம் இவங்க வந்து அதை பற்றி எதுவும் கண்டுக்கல. இதை வந்து திரும்ப வந்து அண்ணன் குரலால் பாடும்போது, அண்ணன் அதை எடுத்து சொல்லும்போது இவர்களுக்கு கோபம் வருது. அது வந்து ஏற்கனவே இதே சட்டத்தின் கீழே வந்து துரைமுருகன் அவர்களையும் கைது பண்ணாங்க.
ம்.
அந்த கைது வந்து நீதிமன்றத்தில் நிற்கலை, அது போயிடுச்சு. ஏன்னா இவங்க இவங்க எழுதலை, இவங்க பாடலை, இவங்க சொல்லலை. ஏற்கனவே இது வந்து இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா கலைஞர் வந்து தன்னுடைய பராசக்தி படத்தில் இந்த வசனத்தை எழுதியிருக்காரு, அந்த அந்த சொல்லை பயன்படுத்தியிருக்காரு. அப்புறம் பாச பாலைவன பறவைகளோ ஏதோ ஒரு பாச பறவைகளோ பாலைவன பறவைகளோ ஏதோ ஒரு ஒரு படத்தில் அந்த சொல்லை பயன்படுத்தியிருக்காரு.
ம்.
அவர் எழுதுகிற கதைகளில் புதினங்களில் வந்து அந்த சொல்லை பயன்படுத்தியிருக்காரு.
இதில் வருது, திருப்பு இந்த கந்தசஷ்டி கவசத்தில் அந்த சொல்லாடல் வருது. அப்போ வந்து இது இன்றைக்கு வந்து அந்த சொல்லு எப்படி இப்போ மக்கள் மத்தியில் பரவி இருக்குனாக்கா, இது ஒரு குற்றக்கேடருக்கு சண்டாளன், ஒரு குற்றக்கேடல தாய் தந்தையை மதிக்காதவன், அந்த மாதிரி ஒரு தீய செயல்கள் செய்ய செய்கின்ற ஒரு மனிதனை சுட்டி காட்டுற ஒரு சொல்லாதான் இன்னைக்கு மக்கள் மத்தியில் அந்த சொல்லாடல் இருக்கு. அதனால வந்து அந்த வழக்கு இப்போ இந்த வழக்கு தொடுத்தவர் வந்து அந்த தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தில் போய் அனுமதி வாங்கி அதில் அண்ணன் பேரில் வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆணை வாங்கியிருக்காரு. அந்த அடிப்படையில் அவங்க வந்து ஆணை முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ அண்ணன் கிட்ட வந்து விளக்கம் கேட்பாங்க. விளக்கம் கேட்டால் இப்போ துரைமுருகன் நீதிமன்றத்தில் என்ன விளக்கம் சொன்னாரோ அதே விளக்கத்தை தான் இப்போ அண்ணன் சொல்ல போறாரு. இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது பண்ணக்கூடிய அளவுக்கான குற்றம் இது இல்லை,
இப்ப கைது நடவடிக்கை இருக்காதுன்றீங்களா?
இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கைது நடவடிக்கை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு ஏற்கனவே ஒரு வழக்கு வந்து கிளாஷ் ஆகி போச்சு, அது வழக்கு அது குற்றம் இல்லை அப்படின்னு தீர்ப்பு ஆயிடுச்சு. அதனால இப்போ அண்ணனுக்கும் அது அதுதான் அண்ணனுக்கும் அதுதான் பொருந்தும். அதனால இது காழ்ப்பு, அண்ணன் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சி, நாம் தமிழ் கட்சியின் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சி. இப்போ எட்டு சதவீத வாக்கு வாங்கின பிறகு இந்த கட்சியை வந்து ஒடுக்கணும், எப்படி இவங்க வள இவங்க வளர மாட்டாங்கன்னு நினைச்சாங்க, வளர்ந்துட்டோம். இன்னைக்கு இந்தியாவிலே தனிப்பெரும் கட்சியாக, தனியொரு கட்சியாக, எந்த கட்சியோட கூட்டணி வைக்காமல், ஒரு க தேர்தல் அந்த வாக்குக்கு ஒரு பைசா கூட செலவழிக்காமல் நின்று இன்னைக்கு ஒரு எட்டு விழுக்காடு வாக்கை நாங்கள் வாங்கி காட்டியிருக்கோம். தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக வாங்கியிருக்கோம். இப்போ இந்த செயல்பாடு வந்து மற்ற கட்சிகளை உறுத்துது, ஆளுங்கட்சியே உறுத்துது. அப்போ இதை வந்து நாம் தமிழர் கட்சி வளர விட்டுடக்கூடாது அப்படின்ற அந்த எண்ணம் இருக்குல்ல, அது அதனுடைய செயல்பாடுகள் தான் இதெல்லாம்.
ஆனா பொதுவா வழக்குன்றது ஒண்ணு போட்டாவே வந்து ஒருவர் வந்து வளர்றதுக்கானதான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா சீமானே சொல்லியிருக்காரு, கலைஞர் அவர்கள் என் மேல வந்து வழக்கு போட்டு கைது பண்ணதுனாலதான் நான் இவ்வளவு பெரிய ஆளா இருக்கேன்ட்டு. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணா ஒரு வெளியில வந்து ஃபேம் ஆகும்ன்றது திமுகவுக்கு தெரியாதா?
தெரி தெரிஞ்சதுன்னா அவங்க பண்றாங்க, தெரியாமலாம் ஒன்றும் இல்லை. அண்ணன் தான் சொல்றேன், என்னை கைது பண்ணி பாருங்க, ஊடகங்கள் மத்தியிலே சொன்னார், என்னை கைது என்னை கைது பண்ணுங்க, என்னை கைது பண்ணி பாருங்க அப்படின்னு. இவங்க கைது பண்றாங்கன்னா அதை நோக்கி இவர்கள் செல்றாங்கன்னா அப்போ என்னை ஒரு ஒரு பக்கத்துல என்னை எங்களை வளர்த்து விடுறாங்கன்னு தான் அர்த்தம். நாங்கள் அண்ணன் எப்படின்னு சொல்லிட்டாரு, வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு, சிறை கட்டணது எங்களுக்காக தான், நாங்கள் ஒன்று ரெண்டு படித்தது சிறை கம்பிகளை என்றதுக்கு தான் பல மேடைகளை சொல்லிட்டாரு. ஏற்கனவே நூற்றி முப்பத்தி ஆறு வழக்கு என்னமோ இருக்கு, அது கூட இது ஒன்றும் சேர்ந்து வரும். நாங்கள் வழக்கை கண்டு அஞ்சுறவங்க இல்லை, அதனால வந்து இது கவலை இல்லை, இது ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் எங்களுக்கு இல்லை.
ஆனா நிறைய வழக்கு இருக்குன்னு நீங்களே சொல்லியிருந்தீங்க. ஆனா குறிப்பா வந்து இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் கீழே வந்து வழக்கு தொடர்றதுக்காக இன்னொரு ரீசன் என்னன்னா, சீமான் அவர்கள் வந்து பட்டியலின மக்களுக்கு எதிரி அப்படின்னு காட்டுறதுக்காகவும் இந்த வழக்கு பதிவு ஒரு காரணமா இருக்குமா?
இல்லை இல்லை, அவங்களோட நோக்கம் அதுதானே. ஏற்கனவே வந்து அந்த இதில் வந்து அந்த அருந்ததியர் மக்களை பற்றி பேசுன ஈரோட்டில் அது அது ஒரு அது ஒண்ணுமே இல்லை. வரலாற்றுல இருக்கிறத எடுத்து காட்டினார். இந்த புத்தகத்துல இந்த வரலாற்று ஆய்வறிஞர் இப்படி சொல்லியிருக்காங்கன்றதை எடுத்து சொன்னதுக்காக வேண்டி வேணும்னே அது உண்மை அண்ணன் ஏதோ தவறா சொல்லிட்ட மாதிரி திட்டமிட்டு ஒரு இது கிளப்புனாங்க. அப்போ ஒரு பொருளெல்லாம் கிளப்புனாங்க. இப்போ அவர்களே இப்போ போயிட்டு நீதிமன்றத்துக்கு போய் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது இது எல்லாம் வந்து எங்களுக்கு ஊக்கமாகவும் ஆக்கமாகவும் உரமாகுமே தவிர இதை கண்டு நாங்கள் அச்சப்பட போறதில்லை.
ஆனா பட்டியலின மக்களுக்கு எதிரான கட்சி நாம் தமிழர்ன்றதையும் அவங்க ஃப்ரேம் பண்ண பாக்குறாங்களா?
பண்ண பார்க்குறாங்க, பண்ணாலும் அது வந்து நிக்காது, நிலைக்காது. ஏன்னா அந்த பகுதியில் இருந்து ம மக்கள் தான் அந்த அப்படி ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் இளைஞர்கள் தான் நமக்கு நிறைய வராங்க. அவர்கள் தான் நமக்கு நிறைய வாக்கு செலுத்தியிருக்காங்க. அவங்க அந்த வாக்கு வந்த வாக்கெல்லாம் ஆய்வு செய்து பார்க்கல அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் நிறைய வாக்கு வாங்கியிருக்கு. காரணம் என்னன்னா, அண்ணன் வந்து ஒரு ஒரு பொது தொகுதியில ஒரு தாழ்த்தப்பட்டவர் நிற்கிறாரு. இவரை வந்து தாழ்த்தப்பட்டவன் பறையன் என்று பார்த்தா நீ ஓட்டு போடாத, அந்த ஓட்டு எனக்கு தீட்டு, இவனை தமிழனா பார்த்தீங்கன்னா நீங்க ஓட்டு போடு அப்படின்னு தெளிவா சொல்றாரு. எனக்கு இவர் தாழ்த்தப்பட்டவராக பார்த்தோன்னா அந்த ஓட்டு எனக்கு வேணான்னு சொல்லி பேசக்கூடிய தலைவர் இங்க யாருமே இல்லை. தமிழக அரசியல்ல இல்ல இந்திய அரசியல்ல கூட யாருமே இல்லை. ஆனா இதை வந்து அண்ணன் வந்து மிக தெளிவா சொல்றாரு. இவனை பறையனாவோ இல்லை இவனை தாழ்த்தப்பட்டவனோ நீ பார்த்தீங்கன்னா எனக்கு ஓட்டு போடாத, உன்னுடைய ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்றாரு. இதை யார் சொன்னா சொல்லுங்க பார்ப்போம். அதனால வந்து எங்களுக்கு வந்து ஆதி தமிழர் ஆதி தமிழர் விடுதலை தான் மீதி தமிழர் விடுதலைன்னு சொல்றாரு.
ம்.
ஆதி தமிழருடைய விடுதலை தான் மீதி தமிழருக்கான விடுதலை அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் யார் சொல்றா? இன்னைக்கு அண்ணனை தவிர வேற யார் மேடைகள் இதை பேசுறாங்க?
ஆனா நீங்க சொல்லியிருந்தீங்க இப்போ எட்டு சதவீத வாக்குகள் வாங்கினதுனால திமுகவுக்கு ஒரு அச்சமா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பாஜக வந்து இந்த தேர்தலில் பதினோரு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க, அதிமுகவும் ஒரு இருபது சதவீத வாக்குகள் இருக்காங்க போது முதல்ல இவங்க ரெண்டு பேரை பார்த்து தானே பயப்படணும், உங்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் என்ன திமுகவுக்கு?
இல்லையே. வளர்ச்சி அவங்க அவங்களுக்கு இப்போ திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. எந்த வேறுபாடும் அரசு அரசியல்ல கொள்கை வேறுபாடு எதுவுமே கிடையாது. இங்கேயும் இருட்டு, அங்கேயும் இருட்டு, இங்கேயும் திருட்டு, அங்கேயும் திருட்டு, இங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், ஊழல் கட்சி தான் அது. அதனால அவங்களுக்கு வந்து அந்த இது இல்லை. பாரதிய ஜனதா கட்சியை பற்றி, பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் இங்கே வந்து தமிழகத்தில் வளராது. படர் தாமரை வளர்ந்தாலும் வரும், தாமரை இங்கே மலராது அப்படின்றதெல்லாம் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அவங்க அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே தெரியும். இங்கே அந்த இந்த மண்ணில் வந்து அவர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி வளர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று. இப்போ வளரக்கூடியது வந்து நாம் தமிழர் கட்சி தான் வளர்ந்து வரக்கூடிய கொள்கை முரண்பாடு உள்ள கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அவர்கள் கொள்கைக்கும் எங்களோட கொள்கைக்கும் நிறைய முரண்பாடு உண்டு. அவங்களுக்கு வந்து ஒன்றும் இல்லை, அவர்கள் வந்து தமிழ் மக்களை ஆளணும்னு நினைக்கிறவங்க, நாங்க வந்து தமிழ் மக்கள் வாழணும்னு நினைக்கிறவங்க. அதனால வந்து நிலமும் வளமும் சார்ந்த தற்சார்பு பொருளாதார கொள்கை, பொருளாதார கொள்கையில எங்களுக்கு வந்து அவர்கள் வந்து வெறும் வரி, வரியின் மூலமாக ஆட்சி, கடன். இப்போ இது வரைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. ஜெயலலிதா பீரியட்ல மூணு லட்சம் கோடி என்னமோ வா கடன் இருந்தது. அவர் எடப்பாடி காலத்துல ஆறு லட்சம் கோடி கடன் இருந்தது. இன்னைக்கு ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்கு. அப்ப கடனை உலக வங்கியில கடனை வாங்கி திட்டங்களை நிறைவேற்றி ஆட்சி பண்ணிடலான்றாங்க. இது எங்க போய் முடியும்?
இன்னைக்கு ஹிமாச்சல பிரதேசம் எங்கேயோ சொல்லிட்டான், நிதி இல்லைன்ட்டான், கடனும் வாங்க முடியாதுன்ட்டு. அந்த நிலைமை தமிழ்நாட்டுக்கு வந்துன்னா எங்க எங்க போய் நிற்கும்? ஓ இது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஊதியம் இல்லை, அமைச்சர்களுக்கு ஊதியம் இல்லைன்னு சொல்லிட்டான், அறிவிச்சிட்டான். அப்போ வரியை வாங்கி, வரி வந்து மக்களை வதைக்கிற ஒரு செயல்தான். இப்போ வரியை வாங்கியும் கடனை வாங்கியும் ஒரு ஆட்சி நிர்வாகத்தை பண்ணக்கூடியவர்களுக்கு வந்து எப்படி இவங்க நல்லாட்சி கொடுக்க முடியும் சொல்லுங்க? ஒரு பக்கம் வந்து இளைஞர்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் பாடநூல் விலையெல்லாம் ஏற்றிட்டாங்க. எல்லா எல்லா
அது தனியார் க பள்ளின்னு தான் அவங்க சொல்றது சார்.
இல்லை எல்லா பப்ளிக் பாடநூல் ஏற்றிட்டாங்க. படிக்க படிக்கிற பிள்ளைங்க தானே, தனியார் பள்ளியோ இல்லை அரசு பள்ளியோ எல்லாம் பாடநூல் ஏற்றிட்டு விலையேற்றம் நடந்ததா இல்லையா? அதுதான் நீங்க வந்து மற்ற இதன் மூலமாக மற்ற துறைகளில் விலைவாசி ஏறுதா இல்லை?
நடந்தது.
ஒரு பக்கம் இலவசம்னு அறிவிக்கிறீங்க, மின் கட்டணத்தை ஏற்றிட்டீங்க. ஒரு பக்கம் இலவசம் இலவச பேருந்துன்னு ஏத்துறீங்க, இன்னொரு பக்கம் சொல்லாம கொள்ளாம ஆண்களுக்கான பயண கட்டணத்தை ஏத்திட்டீங்க. ஒரே பேருந்து, அந்த இலவச பேருந்து அறிவிச்ச ஒரு வாரத்துல வந்த செய்தி, கரெக்டா செய்தி, அந்த பயணச்சீட்டையே காட்டுறாரு. சென்ற வாரம் வரைக்கும் நான் வந்து நான் போக வேண்டிய தூரத்துக்கு ஏழு ரூபாய் தான் பயணச்சீட்டு எடுத்திருந்தேன், இப்போ பத்து ரூபாய் வாங்குறாங்க. அப்போ மறைமுகமா ஏத்திருக்காங்க.
மறைமுகமா ஏத்திருக்காங்க.
அப்ப இது என்ன நிர்வாகம்? ஒரு பக்கம் நாங்க சலுகை கொடுக்குறோம், எந்த இலவசம் கொடுக்குறோம்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் பதிவு கட்டணத்தை ஏத்திட்டீங்க, சொத்து வரியை ஏத்திட்டீங்க. அப்ப சொத்து வரி ஏறுகின்ற போது இப்போ வாடகை குடியிருக்கிறவங்க அந்த வாடகை தானே ஏற்றுவாங்க, அது யாரை பாதிக்கும்? அடித்தட்டு மக்களை தானே பாதிக்கும். இப்போ இந்த வீடு இருக்கு, இந்த வீட்டுக்கு சொத்து வரி ஏறி போச்சுன்னா இந்த சொத்து வரி ஏறியதை வீடு கட்டுறதுக்காக அந்த வீட்டு உரிமையாளர் என்ன பண்ணுவார்? வாடகை குடியிருக்கிறவங்களுடைய அந்த வாடகை கட்டணத்தை ஏற்றுவார். ஆயிரம் ரூபாய்க்கு குடியிருக்கிறாங்கனாக்கா இல்லைம்மா நாளையிலேருந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபா கொடுங்க, ஆயிரத்தி நூறுரூவா கொடுங்க அப்படின்னு ஏற்றுனா அந்த அந்த விலைவாசி உயர்வு ஒடுக்கப்பட்ட மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை, மிகவும் பின்தங்கிய மக்களை தானே அது போய் அடையுது. அப்போ இது என்ன நிர்வாகம்? அப்போ இந்த நிர்வாகத்திலிருந்து நாங்கள் வேறுபட்டு நிற்கிறோம். நாம் தமிழர் கட்சி நிலமும் வளமும் சார்ந்த தற்சார்பு பொருளாதார கொள்கை அப்படின்றதுல நாங்கள் அந்த தற்சார்பு பொருளாதார கொள்கை தான் எங்களுடைய பொருளாதார நிலைப்பாடு. அப்போ இங்கே வந்து இந்த நாட்டில் வந்து ஏறக்குறைய மூணு லட்சம் கோடிக்கான பாலின் சந்தை மதிப்பு இருக்கு. தமிழ்நாட்டினுடைய மூணு லட்சம் கோடி அது இப்போ உயர்ந்திருக்குன்றாங்க. நான் வந்து நான் சொல்றது ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடிய கணக்கு அது. மூன்று லட்சம் கோடி சந்தை மதிப்பு இருக்குண்டு. அப்போ மூன்று லட்சம் கோடிக்கு பாலோட சந்தை மதிப்பு இருக்கும்போது இவங்க ஐம்பதாயிரம் கோடிக்கான சாராய பொருளாதாரத்தை இன்னும் வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ மூணு லட்சம் கோடிக்கான அந்த பாலின் சந்தை மதிப்பு உயர்கின்ற போது இந்த தேசம் உயரும், அடித்தட்டு மக்கள் விவசாயிகள் உயருவாங்க, எல்லாருக்கிட்டையும் பணப்புழக்கம் வரும். நீங்க சாராய பொருளாதாரம் மூலமாக அவன் உழைப்பதெல்லாம் கொண்டு போய் டாஸ்மாக்ல கொடுத்துட்டு வெறுங்கையோட வீட்டுக்கு போய் வீடு இன்னைக்கு பட்டினி கிடக்க ரெண்டு லட்சம். அந்த அம்மையாரே சொன்னாங்கல்ல, இந்தியாவிலேயே அதிக விதைகள் உள்ள மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்குது, அது காரணம் மது தான்.
மது குடிச்சது மூலமா இருந்தவர்கள் தான் அந்த அம்மையார் அம்மையார் கனிமொழி அவர்களே சொன்னாங்க.
கனிமொழி அவர்கள் சொல்லுங்க.
அப்ப இந்த பொருளாதாரம் இந்த பொருளாதாரத்துல நாங்க மாறுபடுறோம்.
ஸோ களத்துல பார்க்கும்போது நாம் தமிழர் தான் ஒரு எதிரியாக திமுக பார்க்கறாங்களா?
அதுக்கு தான் நாம் தமிழர் தான் எதிரியா பார்ப்பாங்க பார்ப்பாங்க பாக்குறாங்க.
இல்ல சீமான் அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களையோ திராவிடத்தையோ நாங்க பங்காளிகளா பாக்குறோம், ஆனா அவங்க உங்களை பங்காளியா பார்க்கலையா?
பங்காளிய பங்காளியா பார்க்கறது அண்ணன் சொன்ன பொருள் வேற. இப்போ பாரதிய ஜனதா கட்சியோடு பார்க்கும்போது இந்த மாநில கட்சியாக இருக்கிற நாங்கள் பங்காளிகள். நீ நீ உன் வேலைப்பார், உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. நீ என் பண்பாட்டு ரீதியாவோ என் கலாச்சார ரீதியாவோ வாழ்வியல் ரீதியாவோ உனக்கு எனக்கு பொருந்தாது. ஆனா நாங்க அப்படி இல்லை. இந்த இந்த பண்பாட்டு நிகழ்வுகளை தான் நாங்க வந்து பங்காளியா பார்க்கிறோமே தவிர அரசியல் கட்சியாக, பொருளாதார ரீதியாக, அரசியல் செயல்பாட்டு ரீதியாக, கொள்கை ரீதியாக இவர்களை நாங்கள் திமுகவையும் பங்காளியை பார்க்கல.
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி நன்றி, வணக்கம்.